கலைச்செல்வி, செய்யாத ஒரு கொலையை நான் தான் செய்துவிட்டேன்.
என்னங்க
கொடியவர்கள் செய்த சூழ்ச்சியினால் இந்நிலைக்கு நான் ஆளாகிவிட்டேன். உண்மையாக சொல்கின்றேன், உடைய தந்தையை நான் கொலை செய்யவில்லை. நான் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பார்கள். நான் ஒரு நல்லவன், நான் ஒரு உத்தமன், நான் ஒரு நிரபராதி.
பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க. நடந்த உண்மை என்னவென்று தெரியாமல் உங்களை தவறாக பேசிவிட்டங்க. என்னை மன்னித்து விடுங்க.
அப்படி என்றால் இந்நாட்டு மன்னரை கொலை செய்த கொடியவன் யாராக இருக்கும்?
நாடு தளபதி ரத்தம் தான் கொலை பண்ணான்.
நாட்டு தளபதி ரத்தக்கரை.
மாமகாரன் தான்
எனக்கே இந்நிலை என்றால் என் தங்கைக்கு என்ன நிலைமையோ?
ஐயா. தங்கச்சி ஆபத்துங்க.
என் தங்கைக்கும் ஆபத்தா?
ஆமாங்க, கோயிலா ஆபத்துங்க.
யாரால் ஆபத்து?
கோயிலா பேச்சுக்கன்னு உன்னைய மாமே உன் தங்கச்சி அடி அடி அடித்து தாலி தேய்ச்சிட்டாங்க. அப்பா
இது வந்து சோதனை. என்னுடைய தங்கையை நான் பார்க்க வேண்டும். இந்த பாதாள சிறையில் நான் தப்பிக்க வேண்டும். அதற்கு ஒரே வழி,
நாங்கள் இருக்கங்க.
நாங்க இருக்கிறோம்.
புறப்படுங்கள்.
Follow me.
தானாக பிறந்தேனே அன்று, தனியாக வளர்ந்தேனே இன்று, படைத்தானே பாவியும் அன்று, நான் உனக்காக வாழ்கின்றேன் என்று.
அன்று தனியாக வளர்ந்தேனே படைத்தானே பாப்பியோ என்று நான் உனக்காக.
தானாக பிறந்தேனே அன்று.
ஆடாத மலர் ஒன்று நான் சூட, தேடாத இடம் தேடி நான் போக. காணாத மலர் ஒன்று நான் சூட, தேடாத இடம் தேடி நான் போக.
நான் போக
ஆடாத மயிலாக பாடாத குயிலாக என் வாழ்வு அழிந்தது. ஆடாத மயிலாக பாடாத குயிலாக என் வாழ்வில்
தானாக பிறந்தேனே அன்று, தனியாக வளர்ந்தேனே இன்று. படைத்தானே பாவியும் அன்று, நான் உனக்காக வாழ்கின்றேன் என்றே. தானாக பிறந்தேனே அன்று.
யார் என்ன சொன்னாலும் செல்லாது, அணை போட்டு தடுத்தாலும் நில்லாது.
யார் என்ன சொன்னாலும் செல்லாது, அணை போட்டு தடுத்தாலும் நில்லாதே.
யார் என்ன சொன்னாலும் செல்லாது, அணை போட்டு தடுத்தாலும் நில்லாது. உற்றாரும் காணாமல் உயிரொன்று சேர்ந்தாடலாம் தான் சுகமென்று ஒன்று. உற்றாரும் காணாமல் உயிரொன்று சேர்ந்தாடலாம் தான்.
தானாக பிறந்தேனே அன்று, தனியாக வளர்ந்தேனே இன்று. படைத்தானே பாவியும் அன்று, நான் உனக்காக வாழ்கின்றேன் என்று. தானாக பிறந்தேனே அன்று.
வெகு தூரம் நீ சென்று நின்றாலும் உன் நிழல் மட்டும் தனியாக வந்தாலும்.
வெகு தூரம் நீ சென்று நின்றாலும் உன் நிழல் மட்டும் தனியாக வந்தாலும்.
வெகு தூரம் நீ சென்று நின்றாலும் உன் நிழல் மட்டும் தனியாக வந்தாலும் வருகின்ற நிழலொன்று தருகின்ற பரிசெல்லாம் காணும் உலகின்று ஒன்று. வருகின்ற நிழலொன்று தருகின்ற பரிசென்றெல்லாம் காணும் உலகின்று ஒன்று. தானாக பிறந்தேனே அன்று, தனியாக வளர்ந்தேனே இன்று, படைத்தானே பாவியோ என்று நான் உனக்காக வாழ்கின்றேன்.
தானாக பிறந்தேனே அன்று.
அம்மா, யாரா நீங்கள்?
யாரே யாராக இருக்கும் யார் என்று தெரியவில்லையே.
எதற்காக தனிமையில் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? யாராக இருக்கும் இந்த பெண்? யார்?
ஐயா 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 ஐயா.
குணவதி, என்னுடைய உடன் பிறந்த தங்கை பூவோடு பொட்டோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருப்பான் நினைத்துக் கொண்டிருந்தேனே.
அண்ணா.
பூ எழுதி பொட்டு எழுதி தொட்டு தாலி கட்டிய தாலி இல்லாமல் தனிமையில் வாடிக்கொண்டிருக்கின்றாய்.
அண்ணா,
இந்த நிலைமைக்கு ஆளாக்கி அந்த பாவியை நான் விட மாட்டேன். அந்த கொடியவனை நான் விட மாட்டேன்.
எனக்கு தலை சுத்துதுண்ணா.
இல்லையம்மா தங்கச்சி, ஐயோ தங்கச்சி,
ஐயா, அம்மா, அண்ணா, எனக்கு வயிறு வலிக்குதுண்ணா.
எதுவாகாதுமா.
தங்கச்சி, தங்கச்சி, ஐயா,
ஐயோ ஆண்டவா.
கட்டிய கோட்டையெல்லாம் மண் கோட்டையானதம்மா.
தங்கா தங்காம் தங்காம் தங்கா
கட்டிய கோட்டையெல்லாம் மண் கோட்டையானதம்மா. கண்ணிருந்த குருடனாய் மண்ணுலகில் வாடலானே.
தங்கா தங்கா ஆம் ஆம் ஆம்.
என்னை விட்டு பிரிந்து விட்டாய் அம்மா. இந்த பாவி அண்ணனை விட்டு பிரிந்து விட்டாய் என் தங்கச்சி. ராசாத்தி, கண்விழித்து பாரம்மா. அண்ணன் நான் வந்திருக்கின்றேன், கண்விழித்து பாரம்மா. தங்கச்சி, தங்கச்சி, ஐயோ தங்கச்சி. அன்பான உறவு இது ஆகாத வரவு. ஏன் இந்த பிரிவு? அந்த இறைவனின் முடிவு, அந்த இறைவனின் முடிவு. அன்பான உறவு இது ஆகாத உறவு. ஏன் இந்த பிரிவு? அந்த இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு.
அன்பான உறவே
பத்தினியை வாழ வைக்க பல கால பாடுபட்டே.
ஆ ஆ.
பத்தினியை வாழ வைத்த பலகால பாடுபட்டேன். சத்தியமே புரியவில்லை உங்களுக்கு, அது கத்தி ஆட்சி உத்தமையின் உயிருக்கு.
அது கத்தியாச்சி உத்தமையின் உயிருக்கே உயிருக்கே. அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? அந்த இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு. ஆ
வாழ்க்கையிலே ஒன்று பட்டால் அது நடுவே கூடும் என்றார்.
ஆ
வாழ்க்கையில ஒன்று பட்டால் அது நடுவே கூடும் என்றார். வார்த்தையினால் கொன்று விட்டால் என்னையே தன் வாயால கெடுத்துக் கொள்வாய் தன்னையே.
தன் வாழால கெடுத்து கொண்டாய் தன்னையே தன்னையே. அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? அந்த இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
இந்த உலகமே நீதான் என்று வாழ்ந்து கொண்டிருந்தேன் அம்மா. இந்த மண்ணுலகத்தை விட்டு மறந்து விட்டாயா தங்கச்சி? இந்த உலகத்தின் சொந்தம் என்று சொல்லிக்க எனக்கு யாரம்மா இருக்காங்க? இனிமேல் இந்த பாவிக்கு யாரம்மா இருக்காங்க தங்கச்சி? பிறந்த நாள் முதல் தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக உன்னை வளர்த்து ஆளாக்கிய தன்னுடைய அண்ணனுக்கு நீ காட்டிய வழி இதுதானா? தோள் மீதும் மார் மீதும் தூக்கி தூக்கி வளர்த்த அண்ணனுக்கு நீ கொடுத்த பரிசு இதுதானா? நல்லதொரு ஆடவனை பார்த்து திருமணத்தை முடித்து என்னுடைய தங்கை இல்லற வாழ்க்கையில் கட்டுப்பட்டு வாழ்வாள் நினைத்துக் கொண்டிருந்தேனே. பாச பருவிலாக வாழ்ந்த குடும்பத்தை கருவறுத்து விட்டாலே கொடியவன் பாவி. கலைச்செல்வி,
என்னங்க அழ வேண்டாங்க. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் மீண்டும் மானிடத்தில் வரப்போவதில்லைங்க. உன் தங்கைக்கு ஈமச்சடங்கு முடிப்பங்க.
உண்மைதான் கலைச்செல்வி. இந்த நிலைமைக்கு ஆளாக்கி அந்த பாவியை நான் விட மாட்டேன், அந்த கொடியவனை விட மாட்டேன்.
ஆகட்டுங்க.
என் தங்கையின் மீது ஆணை, தங்கையின் மீது ஆணை. தங்கச்சி,
மாமா, எந்த அரண்மனையில் என்ன நடக்கிற ஒன்றுமே புரியவில்லையே மாமா.
ஏலரசி, உண்மைதான் ஏலரசி.
படைத்தவன் படைத்து விட்டு வேதனை சுமந்து கொள் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறான் ஆண்டவன். நம்முடைய வாழ்க்கையில் விதி வந்து விளையாடி விட்டதே மாமா.
ஏலரசி,
ஆதரவாக நம்முடைய மாமாவையும் பாவிகள் கொலை செய்து விட்டார்கள். உள்ளத்தில் ஒன்று உதட்டில் ஒன்று வைத்த உறவாடு உறவுகளுக்கிடையில் நாம் இருவரும் உயிரோடு இருப்பதை விட இதே இடத்தில் இருப்பதே மேல் மாமா.
ஏலரசி, கலைச்செல்வா,
நீங்கள் சாக பிறந்தவர்கள் அல்ல, நீங்கள் வாழ பிறந்தவர்கள். உண்மை என்னவென்று உணராமல் உன்னுடைய தந்தை நான் தான் கொலை செய்து விட்டேன் என்று சதிகாரர்கள் செய்த சூழ்ச்சியினால் எனக்கு பத்தாண்டு பாதாள சிறை தண்டனை கொடுத்து விட்டீர்கள். உண்மையாக சொல்கின்றேன், உன்னுடைய தந்தை நான் கொலை செய்யவில்லை.
அப்படி என்றால்
நான் ஒரு நல்லவன், நான் ஒரு நிரபராதி. அரண்மனையில் நல்லவன் நல்லவன் எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயே, என் நாட்டு தளபதி யார் தெரியுமா?
யார்?
அவன் தான் கொடியவன், அவன் தான் கொலைக்காரன்.
அப்படியா?
நம்முடைய நாட்டில் கருத்த முகமுடி நடமாடி கொண்டிருக்கின்றான் ஒரு கல்வன் என்று எடுத்து சொன்னேனே, அந்த கருத்த முகமுடி யார் தெரியுமா?
ஆமா. யார்?
இந்நாட்டு தளபதி ரத்தக்கண்ணன் தான். அது மட்டும் முடியாது, பாச பறவையாக வாழ்ந்த என் குடும்பத்தை கருவறுத்தவள் யார் தெரியுமா?
யார்?
அந்த கொடியவள் கோயிலா. என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் உடன் பிறந்த தங்கை கலைச்செல்வி கேட்டு பாருங்க.
தங்கா கலைச்செல்வி, கலைச்செல்வன் சொல்லும் வார்த்தை அனைத்து உண்மைதானா?
அண்ணா அண்ணா, அவர் சொல்லும் வார்த்தை அத்தனை உண்மைதான் அண்ணா, உண்மைதான்.
அப்படியா?
ஆமாண்ணா.
கலைச்செல்வா, நீதான் என் தந்தையை கொலை செய்த நினைத்துக் கொண்டு பாவிகள் செய்த சூழ்ச்சியினால் உண்மை என்னவென்று தெரியாமல் உனக்கு தவறாக தண்டனை கொடுத்து விட்டேன். என்னை மன்னித்து விடு கலைச்செல்வா.
அண்ணா, ஆத்திரத்தால் அறிவு கண்களை மூடிவிட்டேன். உண்மை என்னவென்று தெரியாமல் நானும் உங்களை தவறாக பேசிவிட்டேன். என்னையும் மன்னித்தீர்கள் அண்ணா.
தங்கச்சி, நான் நல்லவன் என்று நீங்கள் நினைத்து விட்டீர்கள்.
அண்ணா
அந்த நல்ல எண்ணத்தை நான் பாராட்டுகின்றேன். நல்லவர்கள் வாழும் இந்த நாட்டில் இடம் இருக்கின்றது, புரிகின்றதா? எப்படியோ ஒன்று பிரிந்த குடம் அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். இந்த நிலைமைக்கு நான் வர காரணம் யார்?
யார்?
யார்
அந்த கொடியவன் தளபதி கோயில். விடலாமா?
விடவே கூடாது.
விடவே கூடாது.
தங்கச்சி செய்வீர்களா?
அண்ணா? அண்ணா, நான் வச்சு செய்யறேன்னா கோகிலா கோகிலா.
ஓ, யாரம்மா? யாரா? கோகிலாவ.
வா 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 வா.
ஆடை
ஆச்சாரே மேரி முஸ்தபா.